அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் சூது, குறள் எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக் காலை புகின். ஒருவனிடம் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கக்கூடிய செல்வங்களும் அவனிடம் இருக்கும் நற்பண்புகளும் கெட்டுப்போகும் அல்லது கெடுக்கப்பட்டுவிடும். எதனால்? ஒருவன் சூதாடும் இடத்திலே தொடர்ந்து தன்னுடைய பொழுதை கழித்து கொண்டிருந்தால். A person who is spending his most of the time at a gambling place will get destroyed by the same gambling. What will be destroyed? His existing wealth and also his good character will be destroyed. நேற்று என்னுடைய வகுப்பு தோழர் ஒருத்தர் என்கிட்ட உரையாடிட்டு இருந்தார் தொலைபேசியில். அப்போது நாளைக்கு என்ன குறள் வள்ளுவரே அப்படின்னு கேட்டார். இந்த குறளை சொன்னேன். ஓ அப்படியா, அந்த காலத்திலேயே வள்ளுவர் வந்து கழகத்துக்கு எதிராக பேசியிருக்காரா அப்படின்னு கேட்டார். அவருக்கு கட்சி பிடிக்கும், கழகம் பிடிக்காது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கழகம் அல்லைங்க இது. தமிழ்நாட்டுக்கும் கழகங்களுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு, நெருங்கிய தொடர்புண்டு. ஆனால் அந்த கழகங்கள் வந்து இந்த நூற்றாண்டில் பிறந்த கழகங்கள். ஆனால் இந்த கழகம், ஐயன் சொல்கிற கழகம், ஈராயிரம் ஆண்டுக்கு முன்பே இருக்கக்கூடிய கழகம். பல்கலைக்கழகம் சொல்கிறோம். அப்போ கழகம் என்றால் ஒரு இடம், ஒரு அமைப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கழகத்தில், அந்த கழகம் என்பது இதனுடைய பொருள் வந்து சூதாடும் இடம். அந்த சூதாடும் இடத்துல போய் ஒருத்தன் காலை வைக்கிறான், காலையிலேயே காலை வைக்கிறான், காலம் முழுதும் காலையிலேயே காலை வைத்து அங்கேயே கழிக்கிறான். இப்படி எடுத்துக்கலாம் பொருள். அந்த காலை புகின் என்பதற்கான பொருளை நாம் இப்படி எடுத்துக்கலாம். இப்படி இருந்தால் என்ன ஆகும்? அவன் வேலைக்கு செல்ல மாட்டான், பொருள் ஈட்ட மாட்டான். குந்தி தின்றால் குன்றும் கரையுன்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார். அந்த மாதிரி எவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவி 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 கடைசியில் எல்லா செல்வமும் இழந்துருவான். இது பணத்தை மட்டும் குறிக்கிற சொல் அல்ல. அவனுடைய நற்பெயர், புகழ், இப்படிப்பட்ட செல்வங்களும் ஏன் குடும்ப செல்வங்களுமே அழிந்து போய்விடும் இந்த சூதாடிகள் கழகத்திலேயே காலத்தை கழிப்பதனால். அது மட்டுமா போகும், அவனுடைய நற்பண்புகளும் போயிடும். என்னென்ன நற்பண்புகள்? பொய் பேசாமல் இருப்பான், வாய்மை பேசுகிறவனாக இருப்பான், திருடக்கூடாது என்று நினைப்பான், லஞ்ச் வேலைக்கு போகிறவனாக இருந்தால் தப்பி தவறி லஞ்சம் வாங்கக்கூடாது என்று நினைப்பான், பிறரிடம் போய் இறந்து பிச்சை கேட்டு கடன் கேட்டு வாழக்கூடாது அப்படின்னு நினைப்பான். இப்படிப்பட்ட நற்பண்புகள் எல்லாம் இந்த சூதாட்டத்தின் மேல் உள்ள ஈடுபாட்டின் காரணமாக, போதையின் காரணமாக அந்த சூதாடும் இடத்திற்கு சென்று காலத்தை கழித்து கொண்டிருப்பதனால் இந்த நற்பண்புகள் எல்லாம் போய்விடும். போய் பிச்சை கேட்டு கடன் வாங்குவான், குழந்தை உண்டியில் இருக்கிற பணத்தை திருடுவான், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் கொள்ளையடிச்சிட்டு போவான். இப்படி பல விதமான போய் பிச்சை கேட்பான், ஊழல் பண்ணுவான், லஞ்சம் வாங்குவான். இப்படி பலவிதமான கெட்ட பழக்கங்களை, நற்பண்புகளுக்கு எதிரான தீய பண்புகளை உடையவனாக அவன் மாறிவிடுவான். எனக்கும் ஒருத்தர் தெரியும், அவர் நண்பர்லாம் சொல்ல முடியாது, ஒருத்தர் தெரியும். ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடத்தினேன். அப்போது இன்னொரு நிகழ்வில் அவர் மிகச்சிறப்பாக நெறியாள்கை, நானே நல்லா நெறியாள்கை பண்ணுவேன், இருந்தாலும் அவர் நல்லா நெறியாள்கை பண்ணார், தமிழ் அப்படியே கற்கண்டு சொற்கண்டுன்னெலாம் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு என்னுடைய நிகழ்ச்சி ஒன்றுக்கு நெறியாள்கை செய்ய சொன்னேன். அந்த நிகழ்ச்சிக்கு நெறியாள்கை செஞ்சார், ரொம்ப அற்புதமாக செஞ்சார். நான் நிகழ்ச்சி முடிஞ்ச நேரம் கேட்டேன், ஐயா ரொம்ப நல்லா செஞ்சுருக்கீங்க, இது ஒரு பணியாக நான் நினைக்கிறேன், அதனால் உங்களுக்கு ஏதாவது நான் ஒரு ஊதியம் கொடுக்கணும், எவ்வளோன்னு சொல்லுங்கள் தந்துடுறேன்னு. இல்லைங்க, என் தமிழுக்கு நான் எப்பொழுதும் ஊதியம் வாங்க மாட்டேன் அப்படின்லாம் சொன்னார். இது தமிழ் எனக்கு கிடைத்த வரம், கொடுத்த வரம்லாம் சொன்னார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆஹா, என்ன அற்புதமான மனிதர்னு. அப்புறம் மெதுவாக ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து மருத்துவமனைக்கு வந்தார். ஐயா ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவசரமாக தேவை அப்படின்னார். எனக்கு ஒரு இடத்துல ஒரு பொருள், அவர் வியாபாரம் செய்பவர், ஒரு பொருள் அங்கே இருக்குது, அதை நான் கொடுத்துட்டு அந்த பொருள் எடுத்துகிட்டு வந்து நான் வந்து வியாபாரத்தை பெருக்க முடியும், நான் உங்களுக்கு ஒரு வாரத்தில் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு வாங்கிட்டு போனார். நானும் அவரை நம்பினதை விட அவருடைய தமிழை நம்பினேன், அவருடைய வாய்மையை நம்பினேன். அந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தேன். இது நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு இருபது வருஷமே கூட இருக்கலாம். அப்போ அந்த பத்தாயிரத்தினுடைய மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு ஆள் கண்ணிலேயே படலைங்க. அப்புறம் ஒரு நாள் எனக்கு அவங்க குடும்பமே தெரியும், அவருடைய மனைவியை ஒரு நாள் நான் வந்து எங்கேயோ சந்திக்க நேர்ந்தது, வேற ஒரு விழாவிலையோ எங்கேயோ சந்திக்க நேர்ந்தது. அப்போ அவங்ககிட்ட கேட்டேன், என்னங்க ஆளே காணாம வர, என்னாச்சு, ஒரு வாரத்தில் பணம் திருப்பி தரேன்ட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அப்படிங்களா சொல்லி உங்கள்கிட்ட வாங்கினார், அவர் பயங்கரமான சூதாடிங்க, வாங்கிட்டு போய் அத்தனையும் தொலைச்சிட்டு அவர் வேலைக்கும் போகிறதில்ல ஒன்றும் போகிறதில்ல, ஏதோ எனக்கு நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற அந்த வருமானத்தில் குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறோம், அந்த மனுஷனை என் புருஷன்னு சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குங்க அப்படின்னு அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி அவருக்கு நற்பண்பு இருந்துக்கலாம் இருந்திருக்கலாம், அதுவும் கெட்டு போச்சு, அவர்கிட்ட இருந்த பணமும் போச்சு, அவரை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் பேர் வச்சுருந்த நன்மதிப்பும் போயிடுச்சு. அதனால தான் வள்ளுவர் சொல்கிறாரு, நீ கழகத்துக்குள் காலை வைக்காதே அப்படின்னு. ஏன்னா இருந்ததெல்லாம் போயிடுங்கிறார். நீ சம்பாதிக்காமல் இருக்கிறது வேற விஷயம், உங்கள்கிட்ட இருந்ததும் சேர்ந்து போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த பழகியங்கிற வார்த்தை. பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துள் காலை புகின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திரலயம், வழிக்கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.